அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்பீச் டிஆர்பி காலேஜ் டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய தமிழண்ணலுடைய தமிழ் இலக்கிய வரலாறுலேருந்து வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் கட்டாயமாக தேர்வு நோக்கில் இருக்கும், பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, புத்தக கருத்து கருவூலம் என அழைக்கப்படக்கூடிய நூல் மணிமேகலை. புத்தக கருத்து கருவூலம் என அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. இரண்டாவது வினா, சமுதாய மண்பதை புரட்சி காப்பியம் என போற்றப்படக்கூடிய நூல் மணிமேகலை. சமுதாய மண்பதை புரட்சி காப்பியம் என போற்றப்படக்கூடிய நூல் மணிமேகலை. மூன்றாவது வினா, முத்தொள்ளாயிரத்தில் கிடைக்கப்பெறும் பாக்களுடைய எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நூற்றி மூன்று. முத்தொள்ளாயிரத்தில் கிடைக்கக்கூடிய பாக்களின் எண்ணிக்கை நூற்றி மூன்று. நான்காவது வினா, கொங்குவேளிர் மாக்கதை எனப்படும் சமண காப்பிய நூல் பெருங்கதை என்ற பெயரில் இருக்குது. பிரகத்கதா அப்படின்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. ஐந்தாவது வினா, பன்னிரு ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா தமிழ் வேதம் என அழைக்கப்படுது. பன்னிரு ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தமிழ் வேதம். ஆறாவது வினா, தமிழ் அகராதிகள் என எண்ணத்தக்கவை எது அப்படின்னா நிகண்டுகள். தமிழ் அகராதிகள் என எண்ணத்தக்கவை நிகண்டுகள். ஏழாவது வினா, இடைக்கால தமிழ் விடுதலை போராட்ட வரலாறு என்ற நோக்கத்துடன் படிக்க வேண்டிய நூல் பெரிய புராணம். இடைக்கால தமிழர் விடுதலை போராட்ட வரலாறு என்ற நோக்குடன் படிக்க வேண்டிய நூல் பெரிய புராணம். எட்டாவது வினா, உலகிலேயே ஒப்பற்ற காப்பியமாக கருதப்படுவது கம்பராமாயணம். உலகிலேயே ஒப்பற்ற காப்பியமாக கருதப்படுவது கம்பராமாயணம். ஒன்பதாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கியவர் மறைமலை அடிகள். பத்தாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தை வளர்த்தவர் பாவாணர். தனித்தமிழ் இயக்கத்தை வளர்த்தவர் பாவாணர். பதினொன்றாவது வினா, வடமொழிக்கு நிகராக மக்களை ஈர்க்கின்ற மந்திர தந்திரங்கள் அடங்கிய நூல் என போற்றப்படுவது எதுன்னா திருமந்திரம். வடமொழிக்கு நிகராக மக்களை ஈர்க்கின்ற மந்திர தந்திரங்கள் அடங்கிய நூல் திருமந்திரம். பன்னிரெண்டாவது வினா, நாயன்மார்களின் காலத்தால் முற்பட்டவர் காரைக்கால் அம்மையார். நாயன்மார்களில் காலத்தால் முற்பட்டவர் காரைக்கால் அம்மையார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒன்பது தொகையடியார்களும் இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா சிவனடியவர்கள் வந்து எழுபத்தி ரெண்டு பேர். அதில் வந்து ரொம்ப காலத்தால் முற்பட்டவங்க அப்படின்னா காரைக்கால் அம்மையாரை நம்ம குறிப்பிடலாம். பதிமூன்றாவது வினா, ஒரு நாட்டு மக்களின் கல்வி வளர்ச்சி மற்றும் அழகுணர்ச்சியின் வரலாறு இவற்றை கூறுவது எது அப்படின்னா இலக்கிய வரலாறு. ஒரு நாட்டு மக்களின் கல்வி வளர்ச்சி மற்றும் அழகுணர்ச்சியின் வரலாறு இவற்றை கூறுவது இலக்கிய வரலாறு. பதினான்காவது வினா, முந்தைய இலக்கியங்களே பிந்தைய இலக்கிய தோற்றத்திற்கு உதவும் முதற் காரணமாகும் என்று கூறுபவர் யாருன்னா தமிழண்ணல். பதினைந்தாவது வினா, இலக்கியத்திற்கு நிகழ்காலமே உண்டு என்றும் அதற்கு கடந்த காலம் என ஒன்று இல்லை என்றும் கூறுபவர் யாருன்னா ஒப்பியலாளர்கள். இலக்கியத்திற்கு நிகழ்காலமே உண்டு என்றும் அதற்கு கடந்த காலம் என ஒன்று இல்லை என்றும் கூறுபவர் ஒப்பியலாளர். பதினாறாவது வினா, உலகிலேயே பாடுபொருட்களை துறை என்ற பெயரால் அடிக்கருத்துக்களாக எண்ணி வகைத்தொகைப்படுத்தி காட்டியவர் யாருன்னா தொல்காப்பியர். உலகிலேயே பாடுபொருட்களை துறை என்ற பெயரால் அடிக்கருத்துக்களாக எண்ணி வகைத்தொகைப்படுத்தி காட்டியவர் தொல்காப்பியர். பதினேழாவது வினா, அடிக்கருத்தியல் என்பது எவ்வியலின் பிரிவு அப்படின்னா ஒப்பியலுடைய பிரிவு. அடிக்கருத்தியல் என்பது எவ்வியலின் பிரிவு? ஒப்பியல். பதினெட்டாவது வினா, நாட்டுப்புற பா வடிவங்களின் வழி பிறந்த இலக்கிய யாப்பு வடிவங்கள் என்னென்னா கலிப்பா, பரிபாடல், வரிப்பாடல். நாட்டுப்புற பா வடிவங்களின் வழி பிறந்த இலக்கிய யாப்பு வடிவங்கள் கலிப்பா, பரிபாடல், வரிப்பாடல். பத்தொன்பதாவது வினா, சிந்துப்பாவின் வகைகள் அப்படின்னா காவடி சிந்து, நொண்டி சிந்து, வழிநடை சிந்து. சிந்துப்பாவினுடைய வகைகள் காவடி சிந்து, நொண்டி சிந்து, வழிநடை சிந்து. இருபதாவது வினா, மேலை நாட்டார் இலக்கியத்தை இயக்க அடிப்படையில் எவ்வாறு பகுப்பர் அப்படின்னா செவ்வியல் காலம், புனைவியல் காலம், நடப்பியல் காலம். மேலை நாட்டாருடைய இலக்கியங்களை எப்படி பகுக்கிறாங்க அப்படின்னா மூன்று நிலைகளில் பகுக்கிறாங்க. செவ்வியல் காலம், புனைவியல் காலம், நடப்பியல் காலம். இருபத்தி ஒன்றாவது வினா, அகம்புறம் என்ற திணை இலக்கிய காலம் எது அப்படின்னா சங்க மூவேந்தர்களுடைய காலம். அகம்புறம் என பிரிக்கப்பட்ட திணை இலக்கிய காலம் சங்க மூவேந்தர்களுடைய காலம். இருண்ட காலம் என அழைக்கப்படுவது எதுனா களப்பிரர்களுடைய காலம். இருண்ட காலம் களப்பிரர் காலம். இருபத்தி மூன்றாவது வினா, சிற்றிலக்கிய காலம் எனப்படுவது எதுனா நாயக்கருடைய காலம். சிற்றிலக்கியங்கள் மிகுதியாக தோன்றிய காலம் நாயக்கர் காலம். இருபத்தி நான்காவது வினா, உரைநடை காலம் என அழைக்கப்படுவது எதுனா ஐரோப்பியர் காலம். உரைநடை காலம் என அழைக்கப்படுவது ஐரோப்பியருடைய காலம். இருபத்தி ஐந்தாவது வினா, விடுதலை பெற்ற சுதந்திர காலம் என்றது என்னன்னா மறுமலர்ச்சி காலம். விடுதலை பெற்ற சுதந்திர காலம் என்பது மறுமலர்ச்சி காலம். இருபத்தி ஆறாவது வினா, எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை ஆங்கிலத்தில் எழுதிய தன் நூலில் தரும் பகுப்புகளுடைய எண்ணிக்கை மொத்தம் எத்தனைன்னா ஆறு. எஸ் பூர்ணலிங்கம் பிள்ளை ஆங்கிலத்தில் எழுதிய தன் நூலில் தரக்கூடிய பகுப்புடைய எண்ணிக்கை ஆறு. என்னென்னா செவ்வியல் இலக்கிய காலம், புத்த சமண காலம், சமய மறுமலர்ச்சி காலம், இலக்கிய மறுமலர்ச்சி காலம், மடங்களின் காலம், ஐரோப்பிய பண்பாட்டு செல்வாக்கு காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு நிலைகளில் பகுத்திருக்கிறார். இருபத்தி ஏழாவது வினா, நூற்றாண்டு அடிப்படையில் பெரும்பாலான நூல்களை முறைப்படுத்தி எழுதியுள்ளவர் யார்? கா சுப்பிரமணியம் பிள்ளை. நூற்றாண்டு அடிப்படையில் பெரும்பாலான நூல்களை முறைப்படுத்தி எழுதியவர் கா சுப்பிரமணியம் பிள்ளை. இவரை காசு பிள்ளை அப்படின்னு அழைப்பாங்க. இருபத்தி எட்டாவது வினா, நூற்றாண்டுக்கு ஒரு நாள் என மிக விரிவாக தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியவர் யாருன்னா மு அருணாச்சலம் பிள்ளை. நூற்றாண்டுக்கு ஒரு நாள் என மிக விரிவாக தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியவர் மு அருணாச்சலம் பிள்ளை. இருபத்தி ஒன்பதாவது வினா, மக்களின் உணர்வு நிலைகளை அடிப்படையாக வைத்து தமிழ் இலக்கியத்தில் காலமும் கருத்தும் என்ற நூலை படைத்தவர் ஆ வேலுப்பிள்ளை. மக்களின் உணர்வு நிலைகளை அடிப்படையாக வைத்து தமிழ் இலக்கியத்தில் காலமும் கருத்தும் என்ற நூலை படைத்தவர் ஆ வேலுப்பிள்ளை.
முப்பதாவது வினா, சிலப்பதிகார வேட்டுவ வரி யாப்பிலிருந்து கிளைத்தவை என்னென்னா திருமந்திர யாப்பு, திருக்குறுந்தொகை யாப்பு. சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய வேட்டுவ வரி என்ற யாப்பிலிருந்து கிளைத்தவை, அதாவது தோன்றியவை என்னென்னா திருமந்திர யாப்பும் திருக்குறுந்தொகை யாப்பு என்ற நூல்களும். இப்போ இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறாகிய தமிழண்ணலுடைய நூலிலிருந்து முப்பது வினாக்கள் பார்த்தோம். அடுத்த பார்ட் டூ பகுதியில் மீதி இருக்கக்கூடிய வினாக்களை பார்ப்போம். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்கள் நம்ம learn tamil study சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய வினாக்கள் அழகு தொடர்பாக போடப்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.